சிறுநீரகத்தை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். சிறுநீரகம் அந்திம காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய நோய். சிறுநீரகம் இப்போ ஒரு ஆளுக்கு பாதிக்கப்படுதுன்னா அவர் முறையான உடற்பயிற்சி, உணவு முறையாக இருக்கார் அப்படின்னா 90 வயசு 100 வயசு தாண்டி தான் சிறுநீரகம் பாதிக்கப்படும். அது வடிவமைக்கப்பட்டதே அப்படித்தான். அது கடைசி காலத்தில் தான் பாதிக்கப்படும். ஆனால் அது இப்போ சின்ன பிள்ளையில இருந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு வருது. டயாலிசிஸ் 10 வயசு, 12 வயசு, 17 வயசு, 20 வயசு பிள்ளைகளுக்கு டயாலிசிஸ் பண்ணுறான். டயாலிசிஸ் அப்படிங்கிறது சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறது தான். இரத்தத்தை மூலமாக சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறது. அப்போது சிறுநீரகம் அவ்வளவு சீக்கிரமாக பழுதடைகிறதுக்கு காரணம் அப்படின்னா கெமிக்கல் கலந்த உணவு. முதல்ல கல்லீரல் கெட்டு போகுது. எந்த மனிதனுக்கும் கல்லீரல் கெட்டு போகாம சிறுநீரகம் கெட்டு போகாது. முதல்ல புரியணும். கல்லீரல் முழுமையா கெட்டு போன பிறகுதான் சிறுநீரகம் கெட்டு போகும். அப்போ கல்லீரலை நல்லா நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னா சிறுநீரகம் கெட்டு போக வாய்ப்பே கிடையாது. இப்போ கல்லீரலை கெடுக்கிறதுக்கு நம்ம முதல் முன்னூத்தி பதிவில் பார்த்துட்டோம் என்னென்னதெல்லாம் கல்லீரலை கெடுக்குதுன்னு. அப்போ அதையும் நம்ம தாண்டி அந்த கல்லீரலையும் கெடுத்து அந்த உணவுகளை மறுபடியும் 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 கெமிக்கல் கலந்த உணவுகள், அதிகப்படியான வலி நிவாரணி மாத்திரைகள், இப்படி நம்ம உடம்பை கெடுக்கும் போது கல்லீரல் போய் முழுமையாக மதுவாலையோ ஏதோ ஒரு இதனால கல்லீரல் முழுமையாக கெட்டு போன பிறகு சிறுநீரகம், இந்த சிறுநீரகம் மலமலன்னு, அதாவது கல்லீரல் கெட்டு போக பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் சிறுநீரகம் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்தில் கெட்டு போயிடும். கல்லீரல் கெட்டு போய் 1 வருஷம் 2 வருஷத்தில் சிறுநீரகம் கெட்டு போயிடும். ஏன்னா சிறுநீரகம் ஏற்கனவே பழுவான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. இருக்கிற இதை பூரா இது யூரினா வெளியே பற்றிக்கிருக்கு அவ்வளவு கழிவுகளை. ஏன்னா கல்லீரல் கிட்டத்தட்ட 80% வேலையை பார்த்துட்டு மிச்சம் 20% வேலை தான் சிறுநீரகத்தை கொடுக்கு. ஆனால் கல்லீரல் போயிட்டு அப்படின்னா 100%ஐயும் சிறுநீரகத்தால் பார்க்க முடியாது. அதனால உடனடியாக சிறுநீரகம் பாதிக்கப்படும். இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா முதல்ல உடம்புல நீர் கோர்வை உண்டாகும், முட்டு வலி உண்டாகும், காலெல்லாம் சொரத்துட்டு அப்படிம்பாங்கல்ல, நீர் வீக்கம் அந்த மாதிரி பண்ணும், யூரின் சரியாக போகாது. அதை நீங்கள் அறியணும். சிறுநீரகம் நம்ம சிறுநீரகம் கெட்டு போகுது அப்படிங்கிறத முன்ன கூட்டி அறியணும். அப்படின்னா இப்போ நான் தான் இருக்கேன், யூரின் போகிறேன். நான் சின்ன பிள்ளையில யூரின் போகும்போது நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பார்ப்போம், நீ எவ்வளோ தூரம் அடிக்க, நான் எவ்வளோ தூரம் அடிக்க அப்படின்னு அந்த மாதிரி போட்டி போட்டு நாங்கள் சிறுநீரகம் பாய்ச்சுவோம். அந்த பம்பிங் அந்த வேகம் வயசாக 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 அந்த வேகம் குறைஞ்சிக்கிட்டே வரும். என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு அந்த வேகம் குறைஞ்சி அவனுடைய காலுக்கு கீழேயே சிறுநீரகம் பாயுது, அந்த வேகம் பம்பிங் வேகம் குறைஞ்சி காலுக்கு கீழே கவுட்டுக்குள்ளேயே ஒரு இது பம்பிங் போக மாட்டேங்கி, தாண்டி ஒரு அடி கூட அவனை தாண்டி விழ மாட்டேங்கி, யூரின் போக மாட்டேங்கி அப்படின்னாலே சிறுநீரகம் பழுதடையுதுன்னு அர்த்தம். அது ஒன்று ஈஸியாக, இதான் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது. அடுத்து சிறுநீரகம் போகும்போது தடைப்பட்டு தடைப்பட்டு போகும், அடிக்கடி போகும், அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க போகும், இல்லை போகாது, உப்ப ஆரம்பிச்சிடும், வயிறெல்லாம் உப்ப ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கடைசியில். முதல்ல கண்டுபிடிக்கிறது கால் வந்து வீக்கம் கொடுக்கும், உடம்பு வந்து சுரத்த மாதிரி தெரியும், நீர் வீக்கம் போட்ட மாதிரி தெரியும், முட்டு வலி உண்டாகும், இந்த முகங்கள் கூட சிலவங்களுக்கு நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி இருக்கும், அந்த பம்பிங் குறையும், அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். அடிக்கடி யூரின் போகும், இல்லை போகாமல் தடைப்படும். இதெல்லாம் சிறுநீரக குறைபாடு கண்டுபிடிக்கிறது. அடுத்து சிறுநீரகம் கெட்டு போயிட்டு அப்படின்னா அதை போக்குறதுக்கு கொஞ்சம் கூட கெமிக்கல் கலவாத உணவை நீங்கள் சாப்பிடணும். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்காமலே சாப்பிட்டா நல்லது. அது போக கெமிக்கல் கொஞ்சம் கூட கெமிக்கல், ஒரு 7 அப் குடித்தாலே உங்களுக்கு சிறுநீரகம் டப்புன்னு அடி வாங்கும். மிராண்டா, கொக்கோ கோலா, இந்த வலி நிவாரணி மாத்திரை போட்டிங்கன்னா உடனே, சீனி இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா உடனே ரிசல்ட் வரும். அந்த மாதிரி பாதிப்பு வந்து உடனே, அதாவது காக்கா உட்காந்தா பனம்பழம் விழுந்த கதையாயிரும். காக்கா உட்காந்தா பனம்பழம் விழுமா? விழாது. எப்போ விழும்? அது எப்போ விழணும், பனம்பழம் தொங்கிக்கிட்டு இருக்கும்போது காக்கா உட்காந்தா விழுந்துரும். அது மாதிரி தான் உங்களுக்கு சிறுநீரகம் எப்போ கெட்டு போகும்னு இருக்கும். அந்நேரம் நீங்கள் ஏதாவது கெமிக்கல் ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்க உடனே டக்குன்னு உடனே அடி வாங்கும். அதனால் கவனம். இந்த மாதிரி சிறுநீரகம் பாதிக்கப்படுது அப்படின்னா கெமிக்கல் எந்த கொஞ்சம் கூட கெமிக்கல் கலவாத உணவை சாப்பிடுங்க, இயற்கை உணவை சாப்பிடுங்க, நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவை சாப்பிடுங்க. பீர்க்கங்காய், சொரக்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து உள்ள உணவை அதிகமாக சாப்பிடுங்க. தடியங்காய் இல்லை சொரக்காய் தான் சூப்பர் மருந்து. அதுக்கு சொரக்காய் ஜூஸ் வச்சு குடிக்கலாம். அதுக்கு ஒரு ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா சிறுநீரகம் மறுபடியும் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். ஆனால் சிறுநீரகம் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டுனா அதை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஏன்னா பல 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 பெரிய பெரிய கோடீஸ்வரங்களே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி புது சிறுநீரகத்தை மாட்டினா அப்புறம் செத்து போயிருக்காங்க நிறையா பேர். நம்ம கேப்டன் சொல்லுவோம்ல விஜயகாந்த், அவர் நிறைய பேர், நிறைய நிறைய மந்திரிகள் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதனால் கவனம். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் தெரியக்கூடிய அறிகுறி இதுதான். அதை பயன்படுத்தி அதை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கை உணவுகள், நீர்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக சாப்பிடுங்க. உப்பை தவிர்த்துருங்க. போக ஹோமியோபதியில் நிறையா மருந்துகள் இருக்குது. முதல்ல இந்த சிம்டம்ஸ் காட்டும் போதே நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சிறுநீரகத்தை 100 வயசு வரைக்கும் 120 வயசு வரைக்கும் நீங்கள் பாதுகாத்துக்கிடலாம். புரிந்தால் சரி. நன்றி, வணக்கம்.